அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சித்திரை வருஷப்பிறப்பு ஸ்பெஷல் ரெசிபிஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வடை பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் முழு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். அதை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அது மூழ்கிற அளவு தண்ணியை விட்டு வச்சிடலாம். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு டூ ஹவர் வரட்டும். இப்போ ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உளுந்து எல்லாமே ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம அரைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா வடை வந்து ஃப்ளஃபியாக சூப்பர் சாஃப்டாக வரும். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உளுந்தை சேர்த்து அரைக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உளுந்து வந்து அடியில் போய் சிக்கிக்காமல் இருக்கும். சைட்லேயே இந்த மாதிரி நீங்கள் வந்து வலிச்சு வலிச்சு விட்டுட்டு அப்பப்போ இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை தெளித்து விடணும். இப்போ இந்த உளுந்து வந்து அரையட்டும். எல்லா உளுந்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உளுந்து எல்லாமே பாதி அரைஞ்சிருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம இதில் தண்ணியை தெளித்து விடணும். அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி தண்ணியை தெளித்து விட்டு அரைச்சிங்கனாலே மாவு வந்து உப்பி ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். சைடே இந்த மாதிரி வலிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா சில டைம் உளுந்து அரையாமல் இருக்கும் சைடில். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. உளுந்து எல்லாம் அரைஞ்சிடுத்து பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோதான், நம்மளோட உளுந்தை வந்து நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம கிரைண்டரை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் இன்றைக்கி நான் எவ்வளோ வடை பண்ண போகிறேனோ அதுக்கு ஏற்றவாறு கொஞ்சமாக மாவு மட்டும் நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பீட்டரை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். நீங்கள் கை வச்சு கூட பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவிட்டு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்தனால எல்லாத்தோட இண்டாய் வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் லைட்டாக தண்ணியை தொட்டு மாவு எடுத்து நீங்கள் அப்படியே எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த உளுந்து வெந்து வரணும். அதனால் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், எல்லாம் வெந்து வருது. இப்போ இந்த சைடும் ஆகட்டும். இப்போ நம்மளோட வடை எல்லாமே ரெடியாக எடுத்து இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து வச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக நம்மளோட உளுந்த வடை வந்து வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் வடையை பொரித்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய உளுந்த வடை ரெசிபி வந்து தயார். அடுத்தது நம்ம மாங்காய் பச்சடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸில் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துண்டங்களாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தோல் சீவிட்டு கூட இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மாங்காய் பச்சடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு மாங்காயை வந்து இந்த மாதிரி துண்டங்களாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வெல்லம், வேப்பம்பூ, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் புளித்தண்ணி, ஒரு பச்சை மிளகா, ஒரு சிட்டிகை உப்பு. இந்த மாங்காய் பச்சடியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அறுசுவையும் இந்த மாங்காய் பச்சடியில் வந்து இருக்கும். சித்திரை வருஷ பிறப்பில் நம்ம வாழ்க்கையில் இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கோட தாத்பரியம் தான் இந்த மாங்காய் பச்சடி. ஏன்னா இந்த மாங்காய் பச்சடியில் அறுசுவையும் இருக்குது, மாங்காயில் வந்து புளிப்பு துவர்ப்பு ரெண்டும் இருக்குது, வெல்லம் வந்து இனிப்பு. நான் வந்து வேப்பம்பூ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். வேப்பம்பூ வந்து கசப்பு. ஆல்ரெடி மாங்காயில் வந்து புளிப்பு இருக்குது. இன்னும் ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் புளித்தண்ணி, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, உப்புக்கு வந்து உப்பு. இந்த மாங்காய் பச்சடியை பண்ணி பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த வருஷத்தை தொடங்கினா அந்த லைஃப் வந்து நல்லபடியாக இருக்குங்கிற தாத்பரியத்தில் தான் நம்ம இந்த மாங்காய் பச்சடி பண்ணுறோம்.
அதுக்கு வந்து இன்றைக்கி கனமான கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் பீசஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இது பாயில் ஆகிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேன். தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாங்காய் வந்து வெந்து ரெடியாகணும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடுவோம். ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துடலாம். வெல்லம் வந்து நெஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சிடுத்து. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாகை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அடியில் வந்து சில டைம் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் வெள்ளைப்பாகை வந்து எப்போவுமே ஃபில்டர் பண்ணி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்மளோட பாகு ரெடியாக இருக்குது. இப்போ இங்கே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் வந்து எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். மசிஞ்சு அருமையாக வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த அந்த வெள்ளை பாகை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் புளித்தண்ணி வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது எல்லாத்தோடு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், எல்லாமே சே கொதித்து கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த மாங்காய் பச்சடிக்கு நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கலாம். நெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு, கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வேப்பம்பூ காட்டியிருந்தோம். இப்போ அதோட பூவை மட்டும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த பூவை உள்ளே ஆட் பண்ணிடலாம். அந்த வேப்பம்பூவோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் தாளித்து ரெடியானதுக்கப்புறம் அந்த ரெடி பண்ண மாங்காய் பச்சடியில் அதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ அது எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எப் சரியான பக்குவத்தில் இருக்குது நம்மளோட மாங்காய் பச்சடி. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ரவா பாயாசம் பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸுன்னு சொல்கிறேன். அரை டம்ளர் ரவை, ஒரு டம்ளர் சர்க்கரை, தேவையான அளவு நெய், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, முந்திரி, திராட்சை எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பாயாசம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு அப்படியே லேசாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா வறுத்து பலூன் மாதிரி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி முந்திரி திராட்சை வறுபட்டதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம் லேட்டர் யூஸ்க்காக. இப்போ அதே நெய்யில் அந்த அரை டம்ளர் ரவையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துக்கலாம். ரொம்ப ரவையை வறுக்க வேண்டாம், லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வறுத்துக்கோங்க போதும். இப்போ இதில் நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த ரவையை கலந்து விட்டுக்கோங்க. அந்த தண்ணியிலே அந்த ரவை வந்து லேசாக வேகட்டும். பாருங்கள், ரவை வந்து இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி பெரிய சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சை பாலை வந்து உள்ளே ஆட் பண்ணுறேன். இப்போ அந்த ரவையை அதோடு சேர்ந்துக்கலாம். இந்த பாலில் வந்து இந்த ரவை வந்து ரெடியாகட்டும். இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக காய்ச்சி ஆறுன பாலை சேர்த்துட்டு இதே மாதிரி தண்ணியிலே ரவையை வேக விட்டுக்கோங்க. பாருங்கள், பாலில் வந்து ரவை இது வந்திருக்கு. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்க்குறேன். அரை டம்ளர் ரவைக்கு வந்து ஒரு டம்ளர் சர்க்கரை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட ஆட் பண்ணலாம். வெல்லமாக இருந்ததுன்னா வெள்ளை பாகை ரெடி பண்ணிவிட்டு வெள்ளை பாகை நீங்கள் உள்ளே விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த டைமில். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரி திராட்சையை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதோடு சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து லாஸ்ட்டாக ஒரு கொதி வந்ததுன்னா நம்மளோட ரொம்பவே சுவையான ரவா பாயாசம் வந்து ரெடி. இப்போ எனக்கு வந்து கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தேவைப்படுறனால நான் இன்றைக்கி காய்ச்சி ஆறுன பாலை வந்து ஒரு டம்ளர் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் அப்போயே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து பச்சை பாலில் வேக விடாமல் தண்ணியிலே வேக வச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட காய்ச்சி ஆறுன பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே டேஸ்டான ரவா பாயாசமும் ரெடி. இன்றைக்கி சித்திரை வருஷப்பிறப்பு ஸ்பெஷல் ரெசிபீஸ்லாம் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் பண்ணிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணக்கூடிய ரெசிபீஸ் தான். உளுந்த வடை, ரவா பாயாசம், மாங்காய் பச்சடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சித்திரை வருஷப்பிறப்புக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.